வணக்கம் மக்களே. அனைத்து MBC channel subscribers எல்லாத்துக்கும் என்னோட இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பொங்கல் தினம் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. உழவர் திருநாள், தமிழர் திருநாள், தை திருநாள், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த பொங்கல் திருநாள் வந்து எதுக்கு கொண்டாடுறோம், இந்த பொங்கல் திருநாளில் என்ன ஸ்பெஷல் இருக்கு, இந்த பொங்கல் திருநாளுங்கிற பேர்ல நடுவில் சேர்த்த இடைச்செருகல்லாம் என்ன, இந்த பொங்கல் திருவிழா யார் யாரெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிற எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது. உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது. அந்த ஆசையை வந்து சாத்தியமாக்குறது வந்து மக்களாகிய உங்களால் மட்டும்தான் முடியும். So please subscribe and support my channel. வாங்க இன்னைக்கு நம்ம பொங்கலை பற்றி பேசலாம். Once again welcome back to our MBC channel. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். பொங்கல் விழா எதுக்கு கொண்டாடுறோம், பொங்கல் திருநாள் எதுக்கு கொண்டாடுறோம்? ஆக்சுவலி பொங்கல் விழா எதுக்கு கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உண்ணக்கூடிய உணவை வந்து உற்பத்தி பண்ணுற விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுற சூரிய பகவான், அந்த மாடுகள், ஏறு தழுவுறதுக்கு மாடுகள், அதே மாதிரி விவசாயி, இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் பொருட்டில் தான் நம்ம வந்து பொங்கல் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சூரிய பொங்கலாக கொண்டாடுறோம். இன்னைக்கு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்ட் சைடு, அதாவது கிழக்கு பார்த்து வச்சு தான் நம்ம பொங்கல் சமைப்போம். அந்த அதாவது அந்த செஞ்ச நன்றிக்கு வந்து நாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ட்ரிபியூட்டாக தான் அந்த பொங்கல் விழா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடியில் படைச்சு தேடி விதைத்த நெல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு கரெக்டாக மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு காத்திருக்குங்க. அப்போ இந்த மார்கழி மாசத்துல அறுவடை பண்ண நெல்லை வந்து இடித்து அரிசியாக்கி அந்த அரிசியோட வெல்லம், பருப்பு, நெய்யெல்லாம் போட்டு பொங்கல் செஞ்சு அந்த சூரிய பகவானுக்கு நம்ம வந்து அந்த பொங்கலை வந்து படைப்போங்க. அந்த இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அது ஒரு சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சூரிய பொங்கலுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் நம்ம கொண்டாடுவோம். மாட்டுப் பொங்கல் எது கொண்டாடுறோம்னு உங்களுக்கே தெரியும். மாட்டுப் பொங்கல் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் பண்ணுறதுக்கு மாடுகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் அதாவது உலகத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இன மக்கள் மட்டும்தான் தனக்கு உதவிய விவசாயத்துக்கு உதவிய தன் மாடுகளை வந்து தெய்வமாக பார்த்து அந்த மாட்டுக்கு வந்து நம்ம மாட்டுப் பொங்கல் கொண்டாடணும்னு சொல்லி ஒரு தெய்வங்களாக பார்க்கக்கூடிய மிருகங்களை வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இருக்குங்க. அந்த மாட்டை வந்து நம்ம தெய்வங்களாக பார்த்து அதுக்கு ஒரு விழா எடுக்கிறது வந்து தமிழானால் மட்டுமே வந்து இது சாத்தியமாக இருக்கு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் விழா வந்து நேற்று இன்னைக்கே வந்தது இல்லைங்க, அது எப்போ வந்துச்சுன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு அது பண்டைய காலத்துலேருந்தே நம்ம கடைபிடிச்சி நம்ம முன்னோர்கள் வழியில நாமளும் இன்ன வரைக்கும் நம்ம இந்த பொங்கல் விழாவை வந்து கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஸோ இது வந்து தொன்று தொட்டு, அதாவது அந்த பொங்கல் விழா என்னைக்கு நம்ம எப்போதுலேருந்து ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம தேடி பார்த்தா அதுக்கான விடையே கிடையாதுங்க. அது அது வந்து எங்கேயோ இருக்கு, எப்பயோ இருந்து நம்ம இன்ன வரைக்கும் நம்ம கொண்டாடி அந்த விழாவை வந்து நம்ம விட்டு கொடுக்காம இன்ன வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ தமிழர்களால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விழாவை வந்து நடத்த முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில இடை செருகலும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலை வச்சு நம்ம ஆரியர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் வந்து துணிச்சு விட்ருக்காங்க. இப்போ நம்ம சூரிய பொங்கலுக்கு 2 நாள் மாட்டுப் பொங்கல் சூரிய பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று கொண்டாடுவாங்க. ஆக்சுவலி போகி பண்டிகைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள் எதுவுமே வந்து தமிழர் பண்டிகையாக வந்து எதுலேயுமே குறிப்பிடப்படலைங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் வந்து நமக்கு துணிச்ச ஒரு பண்டிகையாக தாங்க இது வரைக்கும் இருந்திருக்கு. போகி பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். போகி பண்டிகை பார்த்தீங்கன்னா நெருப்புல போட்டு நம்ம பழசெல்லாம் வந்து எரிச்சிருவோம். பழையன கழியும் புதியன புகுந்தும் அப்படின்னு சொல்லி மாதிரி நம்ம போகி பண்டிகையை கொண்டாடுவாங்க. அந்த போகி பண்டிகை கொண்டாடும் போது நம்ம நெருப்பு வச்சு கொண்டாடுவோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் தமிழ் பண்பாடு பார்த்தீங்கன்னா நீரை வச்சுதான் வந்து நம்ம தமிழ் பண்பாடு வந்திருக்குங்க. ஆனால் இந்த போகி பண்டிகை பார்த்தீங்கன்னா நெருப்பை வச்சு கொண்டாடுற ஒரு பண்டிகை. இது வந்து கண்டிப்பாக தமிழ் மக்களால் தமிழ் முன்னோர்களால் வந்து கொண்டாடப்பட்ட பண்டிகை இல்லை அப்படிங்கிறது தெரிய வருதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த போகி பண்டிகை கொண்டாடுறதுல ஒரு சூழ்ச்சியும் இருக்குங்க. நம்ம முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருந்த இந்த போகி பண்டிகை வந்து ஆரியர்கள் வந்து கொண்டு வந்துட்டு நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழங்காலத்து ஓலைச்சுவடிகள்லாம் வந்து இந்த போகி பண்டிகை மூலமா நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க நம்ம தமிழ் முன்னோர்கள் இந்த ஆரியர்கள் பேச்சை கேட்டு. நீங்க கேட்கலாம், என்னடா இது ஆரியர்கள் சொன்னா நம்ம முன்னோர்களுக்கு எங்க போச்சு அறிவு அப்படின்னு கேட்கலாம். ஆனா நம்ம அதாவது அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி இருக்கு, ஏகப்பட்ட டெக்னாலஜி வளர்ந்த காலத்திலேயே நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டு சமஸ்கிருதத்துல தமிழ் கடவுள்லாம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல நம்ம இறை பாடல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம் கோவிலில். இந்த மாதிரி தமிழ் பேரை விட்டுட்டு சமஸ்கிருத பேரை வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டெக்னாலஜி வளர்ந்து நாமளே வந்து இந்த அளவுக்கு அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு இது பண்ணிட்டு இருக்கோமே. அப்போ அந்த முன்னோர்கள் வந்து அப்போ எதுவுமே இல்லாதப்ப அவங்க பேச்சை கேட்டதுல வந்து எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. டெக்னாலஜி வளராத காலத்தில் நம் முன்னோர்கள் வந்து பல ஓலைச்சுவடிகளை வந்து இந்த போகி பண்டிகை மூலமாக நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க. ஸோ இந்த போகி பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா இடைச்செருகலாக வந்து பொங்கலுங்கிற பேரில் வந்து இடைச்செருகலாக சேர்ந்த ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய மேதாவிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகையை ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டும்தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு தனி மதத்துக்கான பண்டிகையாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா தமிழர்களாக எல்லாமே வந்து கொண்டாடப்படுற ஒரு விஷயம் தாங்க நம்ம பொங்கல். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதி, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள டெல்டா பகுதியெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, தஞ்சாவூர் அந்த கும்பகோணம் அந்த சைடெல்லாம் போனீங்கன்னா முஸ்லீம் கொண்டாடுறாங்க பொங்கல். பாச்சோறு அப்படின்னு சொல்லி இப்போ எப்படி நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறோம் அதே மாதிரி பாச்சோறுன்னு சொல்லி ஒரு விதமான சக்கரை பொங்கலை வச்சு அந்த விவசாயத்துக்கு படையலா வைக்கிறாங்க இந்த டெல்டா பகுதியில் உள்ள முஸ்லீம். ஸோ இந்த மாதிரி பல மேதாவிகள் சொல்லிட்டு இருக்காங்க. சில மேதாவிகள் கிடையாது, பல மேதாவிகள் சொல்லிட்டு இருக்காங்க இந்த பொங்கல் பண்டிகை பத்தின ஒரு குறிப்பிட்ட மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. எல்லா மதத்துக்கும் உரித்தான ஒரு பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழருக்கான உரித்தான பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் தாங்க. இந்த மாதிரி பொங்கலுக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனித்தமிழ் தந்தை அப்படின்னு கூறப்படுற மறைமலை அடிகளார் பார்த்தீங்கன்னா நம்ம தை மாசத்தை தான் வந்து புத்தாண்டா கொண்டாடணும், அதுதான் வந்து தமிழரோட புத்தாண்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி நம்ம சங்க இலக்கியங்களும் பார்த்தீங்கன்னா தை மாதத்தை தான் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு மாதம்ன்ற மாதிரி நிறைய சங்க இலக்கிய நூல்கள் வந்து குறிப்பிட்டுள்ளது. பட் ஆரியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வழக்கப்படி சித்திரையை பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் புத்தாண்டா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ தை திருநாள்னா வந்து தமிழர்களுக்கான உண்மையான ஒரு புத்தாண்டு. ஸோ நம்ம அந்த அரசியலுக்குள்ளார போவேணாம். இன்ன வரைக்கும் தமிழ் புத்தாண்டா சித்திரையை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பட் உண்மையான தமிழ் புத்தாண்டு தை திருநாள் தான். சரி வேணாம், அது அது பெரிய கதை, அதை பற்றி நம்ம பேச வேணாம். அப்புறம் நீங்கள் கேட்கலாம் இந்த சல்லிக்கட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதாவது சல்லிக்கட்டுக்கு உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தெரியும், ஏறு தழுவுதல். நம்ம தமிழ்நாட்டை வந்து நாயக்கர்கள் வந்து ஆண்டுகிட்டு இருந்த அந்த காலத்துல தான் பார்த்தீங்கன்னா சல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சாங்க இந்த ஏறு தழுவுதலுக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்த சல்லி என்கிற காயினை வந்து மாட்டோட கொம்புல வந்து கட்டியிருப்பாங்க. அந்த நாயக்கர் ஆண்ட தமிழ்நாடு அப்போ அந்த மாட்டில் வந்து கட்டியிருப்பாங்க சல்லி காசை வச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏறு தழுவுதல் விளையாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. பட் உண்மையான பேர் ஏறு தழுவுதல் தாங்க அதுக்கு. அதை நம்ம வந்து இனிமேல் ஏறு தழுவுதல்னு சொல்லி பழகுவோம். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரியர்கள் தடுத்திருந்த இந்த விசேஷத்தெல்லாம் நம்ம தடுத்து தமிழர்கள் மரபையே மறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏறு தழுவுதல் விழாலாம் பார்த்தீங்கன்னா பேன் பண்ணாங்க. பட் நம்ம அந்த தடையை மீறி நம்ம இளைஞர்கள், நம்ம தமிழர்கள் எல்லாமே போராடி அதை மறுபடியும் மீட்டெடுத்து இப்போ வருஷம் வருஷம் மறுபடியும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு இந்த ஏறு தழுவுதல் விழா. ஸோ இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து ஏகப்பட்ட சிறப்புகள் வந்து இருக்குங்க. இந்த பொங்கல் விழா நாளன்று உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பொங்கல்னா என்ன, பொங்கல் எதனால உருவாச்சு, பொங்கல்ன்ற பேர்ல நம்ம ஆரியர்கள் வந்து நம்மளை ஏமாத்தி சில இடை சறுக்கல்கள்லாம் கொடுத்த விஷயம்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மேலும் பல வீடியோக்கள் வந்து உங்கள்கிட்ட பேசணும், போடணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குங்க. அந்த ஆசையை வந்து இதுவரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கீங்க மக்களாகிய நீங்கள். மேலும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள், பல தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடப்படுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்கள் ஃபோனில் வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம் தகவல்கள் எல்லாத்தையும். ஸோ மேலும் வேற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Please subscribe and support my channel. Thank you.